பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா நாட்டில் ஏற்பட்ட மாணவர் புரட்சி காரணமா நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சம் புகுந்திருக்கிறாங்க. பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு ஒரு இடைக்கால நிர்வாகம் அமைக்கப்பட்டிருக்குது. மாணவர்கள் பங்களாதேஷ தேச தந்தை என்று அழைக்கப்படுற ஷேக் முஜிபுர் ரஹ்மான் சிலையெல்லாம் உடைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பிரதமர் இல்லத்துல நுழைந்து அவங்களோட உடைமைகளை சூறையாடி இருக்கிறாங்க. ரெண்டு வருடங்களுக்கு பிறகு இலங்கையில எப்படி ஒரு மக்கள் புரட்சி வெடிச்சதோ அதை மாதிரி பங்களாதேஷ்லையும் ஒரு மாணவர் புரட்சி வெடிச்சிருக்குது. என்னதான் நடக்குது பங்களாதேஷ்ல? இந்த பதிவுல அதை பற்றி விரிவா பார்ப்போம். இலங்கையில நடந்த மக்கள் புரட்சிக்கும் பங்களாதேஷ்ல நடந்த மக்கள் புரட்சிக்கும் சில ஒற்றுமைகள் இருந்தாலும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. இலங்கையில நடந்தது பொருளாதார வீழ்ச்சி காரணமா ஏற்பட்ட புரட்சி. ஆனா பங்களாதேஷ்ல எந்த பொருளாதார வீழ்ச்சியும் இல்லை. சொல்லப்போனா பங்களாதேஷ் பொருளாதாரத்துல வேகமா வளர்ந்து கொண்டு வந்திருந்த நாடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கணக்குப்படி பங்களாதேஷ்ல ஜிடிபி குரோத் ரேட் ஏழு புள்ளி ஒரு சதவீதம், பாகிஸ்தானோடது வெறும் நாலு புள்ளி ஏழு சதவீதம், இந்தியாவோடது ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம். இப்படி பங்களாதேஷ் வேகமா வளர்ந்து கொண்டிருந்தாலுமே வேலையில்லா திண்டாட்டமும் அதிகரித்து கொண்டே இருந்தது. அதுக்கு காரணம் பங்களாதேஷோட வளர்ச்சி ஆடை உற்பத்தி துறையில மட்டும்தான் அதிகமா இருந்தது. அதாவது பெரிய பெரிய அமெரிக்க, ஐரோப்பிய ஆடை உற்பத்தி நிறுவனங்கள் இந்தியா, இலங்கை போன்ற நாடை விட்டுட்டு பங்களாதேஷ்ல தங்களோட தொழிற்சாலைகளை துவங்குற அளவுக்கு அங்க ஆடை உற்பத்தி அதிவேகமா வளர்ந்து கொண்டிருந்தது. ஆனா ஆடை உற்பத்தி நிறுவனங்கள்ல கணிசமான வேலை வாய்ப்புன்றது பெண்களுக்காகத்தான் இருந்தது. ஆண்களுக்கான வேலை வாய்ப்பு மிகவும் குறைவாகத்தான் இருந்தது. இதனால நிறைய பங்களாதேஷ் ஆண்கள் வேலை இல்லாமல் தான் இருந்தாங்க. வேலையில்லா திண்டாட்டம் மட்டும்தான் காரணமாண்டா அது மட்டுமே காரணம் இல்லை, சில அரசியல் காரணங்களும் இருந்தது. ஆனா மாணவர்கள் அரசாங்கத்துல இருக்கிற இடஒதுக்கீடுக்காகத்தான் போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க. இந்த அரசாங்க இடஒதுக்கீட்டை பற்றி அறிஞ்சு கொள்றதுக்கு பங்களாதேஷ் எப்படி உருவானதுன்றதை பற்றி கொஞ்சம் விரிவா தெரிஞ்சு கொள்ளணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு முன்னர், அதாவது இந்தியா சுதந்திரம் அடைய முன்னர், இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இதெல்லாம் சேர்ந்ததுதான் இந்தியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதி இந்தியா சுதந்திரம் அடைகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் கிடைக்குது. அப்ப இந்தியாவோட மேற்கு பகுதியில இருந்த பாகிஸ்தானையும் கிழக்கு பகுதியில இருந்த பெங்காலையும் சேர்த்து பாகிஸ்தான் என்று அறிவிச்சு பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் கொடுத்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். ஏன் இந்தியாவோட மேற்குல இருந்த ஒரு பகுதியையும் கிழக்குல இருந்த ஒரு பகுதியையும் சேர்த்து ஒரு நாடை அறிவிச்சாங்கன்னா, இந்தியா மத ரீதியா பிரிக்கப்படும் போது இந்த ரெண்டு பகுதிகளிலையும் அதிகமாக இருந்தது முஸ்லிம் மதத்தினர். அதனால முஸ்லிம்களுக்கு என்று ஒரு தனி நாடு உருவாகும் போது இந்த ரெண்டு பகுதியையும் சேர்த்து பிரிட்டிஷ் அரசாங்கம் பாகிஸ்தான் என்று அறிவித்தது. ஆனா இந்தியாவுல பெங்கால் ரெண்டு பகுதியா இருந்தது, ஈஸ்ட் பெங்கால், வெஸ்ட் பெங்கால். ஈஸ்ட் பெங்கால்ல அதிகமா இருந்தது முஸ்லிம்கள், வெஸ்ட் பெங்கால்ல அதிகமா இருந்தது இந்து மதத்தினர். ஒரே பகுதியா இருந்த வங்காளம் ஈஸ்ட் பெங்கால், வெஸ்ட் பெங்கால் என்று முதல் முதலா பிரிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுதான். பிரிட்டிஷ் ஆட்சிக்கு கீழே இருந்த இந்தியாவுல அப்ப ஆளுநராக இருந்த லார்ட் குர்சன் ஆட்சி செய்ய இலகுவா இருக்கிறதுக்காக இந்துக்கள் அதிகமா இருந்த வெஸ்ட் பெங்கால ஒரு பகுதியாகவும் முஸ்லிம்கள் அதிகமா இருந்த ஈஸ்ட் பெங்கால இன்னொரு பகுதியாகவும் ஆட்சி செய்ய இலகுவா பிரிச்சார். இந்த பிரிப்பு முதல் முதலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஜூலை இருபதாம் தேதி நடந்தது. இந்த பிரிவு அதிகாரபூர்வமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் ஆறாம் தேதி நடைமுறைக்கு வந்தது. ஆறு வருடங்களுக்கு பிறகு இந்த ரெண்டு பகுதியையும் திருப்பவும் ஒன்று சேர்த்துட்டாங்க. அதுக்கு காரணம் வெஸ்ட் பெங்கால் மக்களுடைய எதிர்ப்பும் இந்தியன் நேஷனல் காங்கிரஸுடைய எதிர்ப்பும் தான். ஆனா அப்பவே இந்த பிரிப்புக்கு ஈஸ்ட் பெங்கால் மக்கள் ஆதரவு தெரிவிச்சாங்க. ஆட்சி செய்யறதுக்கு இலகுவானது என்று காரணம் சொல்லப்பட்டாலும் பிரிட்டிஷ் அரசாங்கம் சுதந்திர போராட்ட வீரியத்தை தடுக்கத்தான் இந்த பிரிப்பை முக்கியமா செய்தாங்க. இதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு முஸ்லிம் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்த ஆல் இந்தியா முஸ்லிம் லீக் ஆரம்பிக்கப்பட்டது. கவாஜா சலிமுல்லா, சுல்தான் முகமது ஷா, ஹக்கீம் அஷ்மல் கான் மற்றும் வக்கார் அல் மல்க் இவங்க தான் ஆல் இந்தியா முஸ்லிம் லீக் நிறுவனவங்க. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி மத ரீதியா இந்தியா பிரிக்கப்படும் போது இப்ப இருக்கிற பாகிஸ்தானும் ஈஸ்ட் பெங்காலும், அதாவது இப்ப இருக்கிற பங்களாதேஷும் பாகிஸ்தானை பிரிக்கப்படுது. ஈஸ்ட் பெங்காலுக்கு கவாஜா பிரதமராக நியமிக்கப்படுறார். அதே ஆண்டு டிசம்பர் மாதம் டாக்காவை சேர்ந்த மாணவர்கள் பாகிஸ்தானுடைய அதிகாரபூர்வ மொழியா பங்காளியை நியமிக்க சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனா அப்ப பாகிஸ்தானுடைய பிரதமராக இருந்த முகமது அலி ஜின்னா உருது மொழியை பாகிஸ்தானுடைய அதிகாரபூர்வ மொழியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் இருபத்தி நாலாம் தேதி அறிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினோராம் தேதி முகமது அலி ஜின்னா இறக்க கவாஜா நசமுடீன் பாகிஸ்தானுடைய கவர்னரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினாலாம் தேதி பதவியேற்றார். முஸ்லிம் லீக் கட்சியை சேர்ந்த நூருல் அமீன் ஈஸ்ட் பெங்காலுடைய பிரதமரா அறிவிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் இருபத்தி மூணாம் தேதி அவாமி முஸ்லிம் லீக் என்ற புதிய கட்சியை மௌலானா பாஷனி ஷம்சுல் ஹக் மற்றும் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் சேர்ந்து ஈஸ்ட் பெங்கால் தலைநகரான டாக்காவில் ஆரம்பிக்கிறாங்க. மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பெங்காலிய பாகிஸ்தானுடைய அதிகாரப்பூர்வ மொழியை அறிவிக்க சொல்லி ஈஸ்ட் பெங்கால் மாணவர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனா பெங்காலிய தாய்மொழியாக கொண்ட கவாஜா நசுமுடின் உருதுக்கு ஆதரவா பேசுறார். இதனால அரசாங்கத்துக்கும் மாணவர்களுக்கும் இடையில மோதல்கள் ஏற்படுது. இதுல சில மாணவர்கள் இறந்து போறாங்க. இதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு மார்ச் பன்னெண்டாம் தேதி பாகிஸ்தான்ல பொது தேர்தல் வருது. இந்த பொது தேர்தலில் அவாமி முஸ்லிம் லீக் கட்சி மற்ற சிறிய கட்சிகளோட கூட்டணி சேர்ந்து யுனைடெட் ஃப்ரண்ட் என்று சொல்லி தேர்தலை சந்திக்கிறாங்க. இந்த தேர்தலில் ஈஸ்ட் பெங்கால் அசம்பிளியில் இருக்கிற முன்னூற்றி ஒன்பது சீட்ல இருநூற்றி இருபத்தி மூணு சீட்டை யுனைடெட் ஃப்ரண்ட் கைப்பற்றுது. யுனைடெட் ஃப்ரண்டை சேர்ந்த அப்துல் கசீம் ஃபசூல் பிரதமரா பதவியேற்றார். ஆனா பாகிஸ்தான்ல இருந்த மத்திய அரசு ஈஸ்ட் பெங்கால் அரசை கலைச்சிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி பெங்காலியையும் உருதையும் அதிகாரப்பூர்வ மொழியாக கொண்ட பாகிஸ்தான் குடியரசு அறிவிச்சது. பாகிஸ்தான் இஸ்லாமிய குடியரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி நிறுவப்பட்டது. இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவாமி லீக் கட்சியை சேர்ந்தவங்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. இதுல பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் போராட்டக்காரர்களுக்கும் நடந்த மோதல்ல மூன்று பேர் கொல்லப்பட்டாங்க. இந்த போராட்டங்களால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி பாகிஸ்தான் ஜனாதிபதியா இருந்த இஸ்கந்தர் அலி மிஸ்ரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அரசியல் அமைப்பை ரத்து செய்து இராணுவ தளபதியா இருந்த முகமது அயூப் கான தலைமை சட்ட நிர்வாகியாக நியமித்தார். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது இவரை ஜனாதிபதி தலைமை சட்ட நிர்வாகியா நியமித்து இருபது நாளிலேயே அயூப் கான் ஜனாதிபதியை பதவி நீக்கம் செய்துட்டு தான் ஜனாதிபதியா பொறுப்பேற்று புதிய அரசியலமைப்பு சட்டத்தை அமுல்படுத்தினார். இதனால அவாமி லீக் ஈஸ்ட் பெங்காலுடைய சுயாட்சியை முன்னிறுத்தி மற்ற ஈஸ்ட் பெங்கால் கட்சிகளோடு சேர்ந்து தேசிய ஜனநாயக முன்னணி என்ற ஒரு கூட்டணியை நிறுவியது. இத ஜனாதிபதி அயூப் கான் கண்டித்து அவாமி லீக்குடைய நிறுவனரான ஷேக் முஜிபுர் ரஹ்மானை கைது செய்தார். இந்த கைதுக்கு பிறகு பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் போராட்டக்காரர்களுக்கும் ஏற்பட்ட வன்முறையில பத்து பேர் கொல்லப்பட்டனர். ஆனா ஈஸ்ட் பெங்காலுடைய சுயாட்சி கோரிக்கை இருந்து கொண்டே இருந்தது. மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் ஆறாம் தேதி ஷேக் முஜிபுர் ரஹ்மானோடு சேர்ந்து முப்பத்தி நாலு பேர் கைது செய்யப்படுறாங்க. இதுக்கு பிறகு நடந்த மோதல்ல ஈஸ்ட் பெங்காலை சேர்ந்த சுமார் அறுநூற்றி எழுபத்தஞ்சு பேர் பாகிஸ்தான் இராணுவத்தால கொல்லப்பட்டாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஷேக் முஜிபுர் ரஹ்மான் விடுதலை செய்யப்பட்டார். அதோட ஜனாதிபதி அயூப் கான் பாகிஸ்தான்ல இராணுவ ஆட்சியை அமுல்படுத்தி யாகியா கான்கிட்ட ஆட்சியை ஒப்படைத்தார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு டிசம்பர் ஏழாம் தேதி பாகிஸ்தான்ல சட்டமன்ற தேர்தல் நடந்தது. இதுல அவாமி லீக் பாகிஸ்தான் தேசிய சட்டமன்றத்துல முன்னூற்றி பதிமூணு இடங்கள்ல நூற்றி அறுபத்தேழு இடங்களையும், கிழக்கு பாகிஸ்தான்ல அதாவது ஈஸ்ட் பெங்கால்ல முன்னூறு இடங்கள்ல இருநூற்றி எண்பத்தெட்டு இடங்களையும் கைப்பற்றியது. இந்த வெற்றியை ஏற்றுக்கொள்ளாத வெஸ்ட் பாகிஸ்தான் ராணுவம் அடக்குமுறையை கையாண்டது. இதனால மீண்டும் வன்முறை வெடிச்சது. இதுக்கு பிறகு நடந்த வன்முறையில கிட்டத்தட்ட சுமார் ஆயிரம் பேர் கொல்லப்பட்டாங்க. இதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி ஜனாதிபதி யாகியா கான் அவசர நிலையை அறிவித்தார். அதோட அவாமி லீக்கையும் தடை செய்து ஷேக் முஜிபுர் ரஹ்மானை கைது செய்தார். இந்த கைது உலக நாடுகளுடைய கவனத்துக்கு போனது. வெஸ்ட் பாகிஸ்தானுக்கு ஆதரவா இந்தோனேஷியாவும் ஈரானும், ஈஸ்ட் பெங்காலுக்கு ஆதரவா இந்தியாவும் இருந்தது. இந்தியா ஆதரவு தெரிவித்தது மட்டும் இல்லாம ஈஸ்ட் பெங்கால் போராட்டக்காரர்களுக்கு ஆயுத உதவியும் செய்தது. ஈஸ்ட் பெங்கால் போராட்ட குழுக்கள் முக்தி பாகினி என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி வெஸ்ட் பாகிஸ்தானோட போரில் ஈடுபட்டது. வெஸ்ட் பாகிஸ்தானுக்கு ஆதரவா Saudi Arabia, Iran, Jordan, Libya போன்ற நாடுகள் இராணுவ உதவியை செய்தது. இந்தியா சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் இந்திய இராணுவ வீரர்களை ஈஸ்ட் பெங்காலுக்கு ஆதரவா அனுப்பியது. அதோட அப்ப இந்திய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி வெஸ்ட் பாகிஸ்தானை ஈஸ்ட் பெங்கால்ல இருந்து வெளியேற சொல்லி கோரிக்கை வச்சாங்க. இதுக்கு பிறகு நடந்த பலகட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் தேதி Bangladesh என்ற புதிய நாடு உருவானது. உங்களுக்கெல்லாம் ஒரு யோசனை வரலாம், வெஸ்ட் பாகிஸ்தான் மக்களும் ஈஸ்ட் பெங்கால் மக்களும் ஒரே மதத்தை சேர்ந்தவங்க தானே, ஏன் இவங்களுக்குள்ள இவ்வளவு பிரச்சனை? இவங்க ரெண்டு பேருமே ஒரே மதத்தை சேர்ந்தாலும் மொழி, கலாச்சாரம், பண்பாடு இந்த மூன்றுலையுமே முற்றாக வேறுபட்டவர்களாக தான் இருந்தாங்க. இதனால வெஸ்ட் பாகிஸ்தான் ஈஸ்ட் பெங்கால் தங்களை ஆள்றதை விரும்பல. இந்த போராட்டங்கள்ல சுமார் அஞ்சு லட்சம் ஈஸ்ட் பெங்கால் மக்கள் கொல்லப்பட்டாங்க. சுதந்திரத்துக்கு பிறகு பங்களாதேஷுடைய பிரதமரா ஷேக் முஜிபுர் ரஹ்மான் வரார். இவர் ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு கோட்டா சிஸ்டத்தை அறிமுகப்படுத்துறார். அதுல எண்பது சதவீதமான அரசு வேலைகள் சுதந்திர போராட்டத்துல கலந்து கொண்டவங்களுக்கும் இந்த சுதந்திர போராட்டத்தால பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் பங்களாதேஷ்ல பின்தங்கிய சிறுபான்மை குழுக்களுக்கும் அறிவிக்கப்பட்டது. மிச்சம் இருந்த இருபது சதவீதம் தான் மெரிட் பேஸ்ல பொதுவா எல்லாரும் போட்டி போட்டு வரக்கூடிய இடங்களா இருந்தது. இந்த மெரிட் பேசிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இருபது சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதமா அதிகரிச்சது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரைக்குமே இந்த கோட்டா சிஸ்டத்துல முப்பது சதவீதம் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் பத்து சதவீதம் பெண்களுக்கும், இன்னொரு பத்து சதவீதம் பின்தங்கிய பிரதேசத்தில் இருக்கிறவங்களுக்கும், அஞ்சு சதவீதம் சிறுபான்மை குழுக்களுக்கும், ஒரு சதவீதம் வலது குறைஞ்சவர்களுக்கும் ஒதுக்கப்பட்டது. மீதம் இருக்கிற நாற்பத்தி நாலு சதவீதம் மெரிட் பேசிஸ்ல பொதுவா எல்லாரும் போட்டி போட்டு வரக்கூடிய இடங்களா இருந்தது. இந்த அடிப்படையில தான் அரசாங்க வேலைகள் ஒதுக்கப்பட்டது. இந்த கோட்டா சிஸ்டத்துக்கு எதிரான எதிர்ப்பு குரல் என்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேயே ஆரம்பமாயிடுச்சு. அதுக்கு காரணம், இந்த கோட்டா சிஸ்டத்தை பயன்படுத்தி நல்ல சம்பளத்தோட கூடிய அரசாங்க உயர் பதவிகளை சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வம்சாவளிகளை தான் அனுபவிக்கிறாங்க. சாதாரண மக்களால இந்த பதவிகளுக்கு போகவே முடியல. அதோட இந்த கோட்டா சிஸ்டத்தை நிறைய மிஸ்யூஸ் பண்றாங்கன்ற விமர்சனங்கள் இருந்தது. ஆனா இது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தான் மிகப்பெரிய அளவில் ஒழித்து மாணவர் போராட்டமா மாறியது. இந்த தொடர் போராட்டங்கள் மூலமா அப்ப பிரதமராக இருந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய மகளான ஷேக் ஹசீனா பாராளுமன்றத்துல இந்த Quota system இனிமேல் பங்களாதேஷ்ல இருக்காதுன்னு அறிவித்தார். ஷேக் ஹசீனா முதன் முதலா பங்களாதேஷுடைய பிரதமரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாவது முறையா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆட்சி அமைச்சாங்க. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்குமே ஷேக் ஹசீனாவும் அவங்களுடைய அவாமி லீக் கட்சியும் தான் பங்களாதேஷ்ல ஆட்சியில் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஷேக் ஹசீனா பங்களாதேஷ்ல நடந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்று பங்களாதேஷ்ல அசைக்க முடியாத தலைவரானாங்க. அந்த சமயத்துல தான் கோட்டா சிஸ்டத்துக்கு எதிரான போராட்டங்களும் வெளிப்புற துவங்கின. அந்த சமயத்துல இன்னொரு குற்றச்சாட்டையும் பங்களாதேஷை சேர்ந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் வச்சார். அதாவது கடந்த பன்னெண்டு வருஷமா பங்களாதேஷ்ல நடந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ்ல முறைகேடுகள் நடந்திருக்குது என்றும் எக்ஸாம் பேப்பர் லீக் செய்யப்பட்டிருக்கு என்றும் ஒரு குற்றச்சாட்டு வச்சார். இதனால மக்களை சமாதானப்படுத்த ஷேக் ஹசீனா பாராளுமன்றத்துல Quota system இனிமேல் பங்களாதேஷ்ல இருக்காதுன்னு அறிவிச்சார். ஆனா இந்த கோட்டா சிஸ்டத்தை காலங்காலமா அனுபவிச்சு வந்த சுதந்திர போராட்ட வம்சாவளியினர் கோர்ட்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாங்க. அதாவது இந்த அறிவிப்பு அரசியலமைப்புக்கு எதிரானது என்று கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணாங்க. Quota system மாணவர்களுடைய முக்கிய பிரச்சனையா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அவாமி லீக் கட்சி பெற்ற மிகப்பெரிய வெற்றி அரசாங்கத்துல ஊழல்களையும் முறைகேடுகளையும் அதிகரிச்சது. அதோட ஷேக் ஹசீனாவும் தனக்கு சாதகமா சட்டத்திட்டங்களை மாற்றி அமைச்சாங்க. உதாரணமா பங்களாதேஷ்ல தேர்தல் நடக்கிறதுக்கு தொண்ணூறு நாளைக்கு முதல் கட்சி சாராத ஒரு அரச நிர்வாக அமைப்பு பங்களாதேஷ் அரசாங்கத்தை நடத்தும். இந்த நிர்வாக அமைப்பை ஜனாதிபதி நேரடியாக கண்காணிப்பார். அதோட இந்த கட்சி சாராத அரசாங்கத்தான் தேர்தல் ஆணையத்தை வழிநடத்தும். இதனால தேர்தல் நேர்மையா நடக்கிறதுக்கான எல்லா வழிகளையும் இந்த கட்சி சாராத அரசாங்கம் உறுதி செய்யும். இதுதான் பங்களாதேஷுடைய நடைமுறையா இருந்தது. ஷேக் ஹசீனா இந்த சட்டத்தை மாத்தி யாரு பங்களாதேஷுடைய பிரதமரா இருக்கிறாங்களோ அவங்களே தேர்தல் முடிகிற வரைக்கும் பிரதமரா இருப்பாங்கன்னு அறிவிச்சாங்க. இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தலில் பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி தேர்தல் நேர்மையா நடக்காதுன்னு சொல்லி தேர்தலை புறக்கணிச்சது. அப்படி இருந்தும் தேர்தல் நடைபெற்று அவாமி லீக் கட்சி தேர்தலில் வெற்றி பெற்றதா தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இந்த சமயத்துல தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு போடப்பட்ட கோட்டா சிஸ்டத்துல கேஸ்ல தீர்ப்பு வந்தது. ஜூன் அஞ்சாம் தேதி வந்த அந்த தீர்ப்புல கோட்டா சிஸ்டத்துக்கு சார்பா கோட்டா சிஸ்டத்தை நீக்க கூடாதுன்னு சொல்லி தீர்ப்பு வந்தது. இதை எதிர்த்து ஷேக் ஹசீனா பங்களாதேஷ் உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்தாங்க. ஆனா மக்கள் இதை நம்பல. இதை ஒரு கண்துடைப்பு நாடகம் என்று தான் நம்பினாங்க. தன்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற நீதிமன்றத்தை வச்சு மீண்டும் இந்த கோட்டா சிஸ்டத்தை அமுல்படுத்துவாங்கன்னு மக்கள் நம்பினாங்க. இதனால மீண்டும் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இந்த போராட்டம் பெரிய அளவுல வெடிச்ச உடனே ஷேக் ஹசீனா காவல்துறையை விட்டு இந்த போராட்டத்தை அடக்க முற்பட்டாங்க. அதோட ஜூலை பதினாலாம் தேதி போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை ரசகாஸ் என்று விமர்சிச்சாங்க. ரசகாஸ்ன்றது பங்களாதேஷ்ல பாகிஸ்தானுக்கு ஆதரவா செயற்படுறவங்களை குறிக்கிறது. இதுதான் போராட்டத்தை நடத்தின மாணவர்களை இன்னும் கொந்தளிப்படைய செய்தது. போராட்டம் கைமீறுறதை பார்த்த உச்ச நீதிமன்றம் ஆகஸ்ட் மாதம் வழங்கியிருந்த தீர்ப்பை முன்னாடியே ஜூலை இருபத்தி ஓராம் தேதி வழங்கியது. அதுல தொண்ணூத்தி மூணு சதவீதமான வேலைவாய்ப்பு மெரிட் பேசிஸ்ல வழங்கப்படும் என்று அறிவிச்சது. அதாவது அஞ்சு சதவீதம் மட்டும்தான் சுதந்திர போராட்ட வம்சாவளியினருக்கான இடஒதுக்கீடு, ரெண்டு சதவீதம் சிறுபான்மை மக்களுக்கு, மிச்சம் இருக்கிற தொண்ணூத்தி மூணு சதவீதம் மெரிட் பேசிஸ்ல என்று அறிவிச்சது. இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்ட ஷேக் ஹசீனா இதை சட்டமா அமுல்படுத்துவோம் என்று வாக்குறுதி அளித்தாங்க. ஆனா போராட்டக்காரர்கள் சமாதானம் அடையல. அமைதியான முறையில போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மேல துப்பாக்கி பிரயோகம் செய்தது தவறு. அதனால ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் என்று போராட்டக்காரர்கள் கோரிக்கையை முன் வச்சாங்க. போராட்டம் மிக தீவிரமானதால இராணுவம் ஷேக் ஹசீனாவை கைவிட்டது. அதுக்கு பிறகு ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைஞ்சாங்க. கோட்டா சிஸ்டத்துக்கு எதிரான மாணவர் போராட்டம் டிப் ஆஃப் the iceberg தான். பங்களாதேஷ்ல நாலு முறை தொடர்ச்சியா அதிகாரத்துல இருந்த அரசாங்கத்துல இருந்த ஊழல், அதிகார துஷ்பிரயோகம், பணவீக்கம், எதிர்கட்சிகள குரலை நசுக்குனது, இப்படி இந்த எல்லா காரணமும் சேர்ந்துதான் இந்த போராட்டத்தை இவ்வளவு தீவிரப்படுத்தியது. இந்த இடைக்கால நிர்வாகம் அமைக்கப்பட்டதுக்கு பிறகாவது பங்களாதேஷ்ல நேர்மையான முறையில ஒரு தேர்தல் நடைபெற்று புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டு பங்களாதேஷ்ல அமைதி திரும்புதான்னு பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு நல்ல பதிவுல சந்திப்போம்.